வீட்டில் ஒரு காய்கறியும் இல்லைன்னு சொல்லிட்டு இவரை கடைக்கு அமுச்சு வச்சா கடைக்கு போயிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம்னு தெரியல. இவர் எப்போ காய்கறி வாங்கின்னு வர்றது, நான் எப்போ சமைச்சு வைக்கிறது? வாரத்தில் இந்த சனிக்கிழமை எதுக்கு தான் வருதோ தெரியல. அன்றைக்கி கறி மீன் சாப்பிடாம வாய் நம நம நமன்னு.
தேனே.
அப்பா, ஒரு வழியாக வந்துட்டீங்களா? என்ன கையில் காய்கறி எதுவும் இல்லை, பை மட்டும் எடுத்துன்னு வந்திருக்கீங்க?
அதுவாடி, கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி அம்மா வீட்டுக்கு போனேன்.
என்னது, கம்மு வாங்க போனீங்களா?
ஏய், அம்மா வீட்டுக்கு போனேன்டி.
கம்மா?
அம்மா வீட்டுக்கு போனேன். என் அம்மா பற்றி பேசணும்னா உனக்கு காது கேட்காதே.
ஓ ஓ, அம்மா வீட்டுக்கு போனீங்களா?
ஆமாம், அம்மா இன்னைக்கு காலையிலேயே சமைச்சிட்டாங்க போல இருக்கு. அதனால ஒரு டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக சாப்பாடு உனக்கு எனக்கும் பண்ணி கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு நமக்கு சமைக்கிற வேலையே கிடையாது.
ஆமாம் ஆமாம், கிழவி என்னத்தை கொடுத்துருக்க போகுது? டிஃபன் பாக்ஸ் பூரா சாம்பார் சாதமும் அப்பளமும் பொரிச்சு கொடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி சனிக்கிழமைக்கு ஒன்றும் சமைச்சிருக்காது.
முன்னாடி எங்கே முன்முத்து இருக்கிற?
ஒன்றும் இல்லை, அந்த சாப்பாடை நீங்களே சாப்பிடுங்க, நான் மேகி போட்டு சாப்பிட்டுக்கிறேன். இன்றைக்கி சமைக்கிற வேலை எனக்கு மிச்சம்.
அப்படியா? சாப்பாடு வேணாமா உனக்கு?
வேணாம் வேணாம்.
பிரியாணிடி, மட்டன் பிரியாணி.
என்னது, மட்டன் பிரியாணியா? மட்டன் பிரியாணிலாம் உங்கள் அம்மா சமைக்க மாட்டாங்களே.
ஊர்லேருந்து என் தங்கச்சி வந்திருக்கா, அதான் அம்மா மட்டன் பிரியாணி பண்ணியிருக்காங்க. நான் அந்த சைடு போனோன்னு எனக்கு டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்தாங்க. சாப்பிட வரியா இல்லை நானே தனியாக உட்காந்து சாப்பிட்டா?
இதோ நீங்கள் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வந்துட்டே இருக்க பிளேட்டை எடுத்துக்கிட்டு.
சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சாப்பிட்டு முடிச்சு தலை குளிச்சிக்கலாம். சாமி என்ன நீ சாப்பிடக்கூடாதுன்னு தடுக்குவா போகுது?
அதான் நான் கேட்டேன்.
பரவாயில்லையே, கிழவி பிரியாணி சமைச்சிக்குது. மாப்பிள்ளையும் பொண்ணும் ஊர்லேருந்து வந்திருப்பாங்க, அந்த பாசத்தில் சமைச்சிருக்கோம்.